வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தூய எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கமளிக்கப்படுவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். காலத்தால் அழியாத சிறந்த படைப்பாக திருக்குறள் திகழ்கிறது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பங்களாதேஷை ஒட்டிய எல்லைப் பகுதியில் குற்றச் செயல்களை தடுக்கும் வகையில் வேலி அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஐ சி சி யின் கடந்த ஆண்டிற்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான அணியில் இந்தியாவின் பும்ரா, ஜடேஜா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இடம்பெற்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் இன்று நடைபெற்ற கூட்டுறவு மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். விவசாயிகளின் வருவாய் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் கூறினார். நாசிக்கில் இன்றைய தினம் அதிநவீன மண் பரிசோதனை ஆய்வகம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அப்பகுதி விவசாயிகளுக்கு இது பெரிதும் உதவிடும் என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை தொடர்பான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் திரு அமித் ஷா தொடங்கி வைத்தார். தூய எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கமளிக்கப்படுவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். மும்பையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூய்மை எரிசக்தி உற்பத்தியை வலுப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். பிரதமரின் உஜ்வாலா திட்டம் உலகிற்கே முன்னோடி திட்டமாக திகழ்வதாக அவர் தெரிவித்தார். எரிசக்தி பாதுகாப்பு, விநியோகம், ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்த சர்வதேச மாநாடு நடத்தப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். தூய்மை எரிசக்தியின் அவசியத்தை எடுத்துரைக்கும் வகையில் சர்வதேச கண்காட்சி புதுதில்லியில் நடத்தப்பட உள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். வக்ப் வாரிய சட்டத்திருத்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின்போது அமளியில் ஈடுபட்டதாக கூறி பத்து நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இடைக்கால நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இதில் அடங்குவர். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவர் திரு ஜெகதாம்பிகா பாலுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவர்கள் கூறியதாக பிஜேபி உறுப்பினர் திரு அபராஜிதா சாரங்கி தெரிவித்துள்ளார். குடியரசு தின அணிவகுப்பை சிறப்பு விருந்தினர்களாக பார்வையிட பத்தாயிரம் பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தேசிய நிகழ்ச்சிகளில் மக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் பயனாளிகள், கைவினை கலைஞர்கள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குடியரசு தின அணிவகுப்பை நேரடியாக ஒளி ஒலிபரப்புவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் மேற்கொண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு கூறியுள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை இன்று புதுதில்லியில் ஆய்வு செய்து அவர் பேசினார். தடையற்ற நேரலை ஒலிபரப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு சஞ்சய் ஜாஜு அறிவுறுத்தினார். பயோமெட்ரிக் வாயிலாக வாக்கு செலுத்தும் புதுமை தொழில்நுட்பம் வரவேற்கத்தக்கது என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற தேர்தல் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் அவர் இன்று நிறைவுரையாற்றினார். பயோமெட்ரிக் மூலம் வாக்குப்பதிவு செய்வதற்கான வாக்காளர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த புதிய தொழில்நுட்பம் வாக்குப்பதிவில் முறைகேடுகளை தடுக்க உதவிடும் என்றும் அவர் கூறினார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தேர்தல் நடவடிக்கைகளை எளிமைப்படுத்தியுள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். இந்த இரண்டு நாள் மாநாட்டில் பதிமூன்று நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய வாக்காளர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சர்வதேச திருக்குறள் மாநாடு புதுதில்லியில் விரைவில் நடத்தப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஹிப்னாசிஸ் தொடர்பான சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார். திருக்குறள் மாநாட்டை நடத்துவதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். அனைத்து காலத்திற்கும் பொருந்தும் வகையில் காலத்தால் அழியாத சிறந்த படைப்பாக திருக்குறள் திகழ்கிறது என்று அவர் புகழாரம் சூட்டினார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். ஆராய்ச்சிப் பணிகளுக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார். வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சீனா செல்கிறார். இது தொடர்பாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பரம் இருதரப்பு நலன் சார்ந்த அனைத்து அம்சங்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்படும் என்று அவர் கூறினார். கசானில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பிலும் ஏற்றுக் கொள்ளப்பட்ட அம்சங்களை சார்ந்து இந்த விவாதம் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். பங்களாதேஷை ஒட்டிய எல்லைப் பகுதியில் வேலி அமைக்கப்பட்டு வருவது குறித்த கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் உள்ளதாக குறிப்பிட்டார். எல்லைப் பகுதியில் குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் இந்த வேலி அமைக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் குடியேறுவோர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
இருபத்து நான்கு மணி நேரமும் தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்யும் திட்டத்தை மத்திய நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் தெலங்கானா மாநிலம் கரீம் நகரில் இன்று தொடங்கி வைத்தார். முதன்முறையாக சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டம் கரீம் நகரில் உள்ள ஐந்து கோட்டங்களில் செயல்படுத்தப்படும். பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இத்திட்டம் மூலம் ஆறாயிரம் நீர்நிலைகளிலிருந்து தண்ணீர் கொண்டுவரப்பட்டு இருபத்து நான்கு மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய பிரதேச மாநிலத்தில் பதினேழு ஆன்மீக நகரங்களில் மதுபான விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரில் இன்று நடைபெற்ற அம்மாநில அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்த தடை வரும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பதினேழு ஆன்மீக நகரங்களில் உள்ள நாற்பத்தி ஏழு மதுபான விற்பனை கடைகள் மூடப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் பந்தாராவில் உள்ள ஆயுத தளவாட உற்பத்தி தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்த எட்டு பேரின் குடும்பத்தினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இந்த வெடிவிபத்து தமக்கு மிகுந்த மனவேதனை அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். சம்பவம் நடந்த இடத்தில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் பூரண குணமடைய இறைவனை தாம் பிரார்த்திப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஐ சி சியின் கடந்த ஆண்டிற்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான அணியில் இந்தியாவின் பும்ரா, ஜடேஜா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இடம்பெற்றுள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கான பாராட்டு விழா விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. உலகக்கோப்பை கோகோ போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளதற்கு மத்திய விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே பாராட்டு தெரிவித்துள்ளார். ஆகாசவாணி செய்திப் பிரிவிற்கு பேட்டியளித்த அவர், நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டியில் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றதற்கு வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். கோகோ விளையாட்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் இடம்பெறும் என்று திருமதி ரக்ஷா கட்சே நம்பிக்கை தெரிவித்தார். இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான நான்கு நாடுகள் பங்கேற்கும் மந்திரி கோப்பை கால்பந்து போட்டி இந்தோனேஷியாவின் சிதோர்ஜாவில் இன்று தொடங்கியது. முதல் போட்டியில் சிரியா ஆறு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா ஜோர்டானையும் வியாழக்கிழமை இந்தோனேஷியாவையும் எதிர்கொள்கிறது. சண்டிகர் அணிக்கு எதிரான ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு இருபத்தி ஏழு ரன் எடுத்துள்ளது. சேலத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜெகதீசன் பத்து ரன்னுடனும் அஜித் ராம் ஒரு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தூய எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கமளிக்கப்படுவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். காலத்தால் அழியாத சிறந்த படைப்பாக திருக்குறள் திகழ்கிறது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பங்களாதேஷை ஒட்டிய எல்லைப் பகுதியில் குற்றச்செயல்களை தடுக்கும் வகையில் வேலி அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஐ சி சியின் கடந்த ஆண்டிற்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான அணியில் இந்தியாவின் பும்ரா, ஜடேஜா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இடம்பெற்றுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.